ஹாய் மக்களே, வணக்கம். ஸோ வருகிற ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி இன்னும் ரெண்டு நாளில் எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ ஜனநாயக கடமைங்கிறது நமக்கு இருக்குது. ஸோ எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவு வரணும்னு நிறைய விழிப்புணர்வுலாம் ஏற் ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. மறக்காமல் எல்லாருமே அவங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றிருங்க. அதாவது மக்களாட்சி, ஜனநாயகம், சுதந்திரத்துக்கு அப்புறம் சன ஜனநாயக ஆட்சி முறை வந்து பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. ஸோ பதினெட்டாவது நாடாளுமன்றத்தில் தமிழகத்தில் நாற்பது தொகுதி இருக்குது. மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. அதில் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நாற்பது தொகுதியிலையுமே நடக்குது. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, இந்த எலெக்ஷனு எதுக்கு நடக்குது என்னன்னே தெரியாமல் சில பேர் இருக்காங்க. ஈவன் நம்ம எம்ஏ முடிச்சிருக்க ஒரு ஒரு தம்பி வந்து என்கிட்ட பேசும்போது இந்த எலெக்ஷன் எதுக்குக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் எனக்கு தெரியுது, நம்ம படிப்பை நம்ம ப புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் படிக்கிறனால அது நம்ம படிச்சிட்டோங்கிறது விஷயம் இல்லை. ஸோ தினம் தினம் நம்ம படிக்கணும், வெளி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நியூஸ் பேப்பர் படிங்க, ஜென்ரலாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த எலெக்ஷன் எதுக்கு நடக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். ஸோ நம்ம இந்த எலெக்ஷன் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் மக் இந்த ஊராட்சி மன்ற எலெக்ஷனை விட மிக மிக முக்கியமானது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அந்த எலெக்ஷன்ஸு, அதில் இருக்க நிதி, நமக்கு கிடைக்கிற திட்டங்கள்லாம் இருக்குது. இங்கே நம்ம கரெக்டாக நம்மளோட ஓட்டை ஒரே ஒரு தடவை தான் போட போகிறோம். அதை அஞ்சு வருஷத்துக்கு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம தேர்ந்தெடுக்கிற ஆட்சியாளர்களால் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்மளோட சுற்றுப்புறத்துக்கும் நம்ம ஊருக்கும் நல்ல எஜுகேஷன், நல்ல திட்டங்கள் வருதான்னு பார்க்கணும். நல்லா யோசித்து போடுங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். ஸோ பெண்கள் உங்களோட கைகளில் தான் இருக்குது யார் அடுத்த ஆட்சியாளர்னு. ஈவன் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட வராங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ், அவங்களுமே பெண் ஓட்டர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட வீட்டில் நடக்கிறது, அவங்களுக்கு தேவையான திட்டங்கள். இப்போ லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையிலேருந்து எல்லாம் எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சு. யாரை வந்து கொண்டு வந்தால் நமக்கு வந்து நல்லது செய்வாங்க, நல்ல திட்டங்கள், எஜுகேஷன், வேலைவாய்ப்பில், இந்த மாதிரி விவசாயத்தில், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு ஆட்சியை நம்ம கொண்டு வரணும். எல்லாரும் இந்த யோசித்து மறக்காமல் போய் ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வந்து ஓட்டு போட்டுருங்க. நன்றி.